KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி நடக்கிறது. இந்த சனி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சனியினால வந்து அனைத்து ராசிகளுக்கும் என்ன விதமான தீய பலன்கள் நடக்குமோ அதுக்குரிய தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா சனியினுடைய பார்வையானது மூன்று ஏழு பத்து இந்த பார்வையின் மூலமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தீய பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் சனி இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதுக்கு எல்லாமே என்ன தீர்வுகள் என்று ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். சிம்ம ராசி நேயர்களே, சனியானவர் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வருகிறார். எட்டாம் இடத்துல வர்ற சனி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனின்னு சொல்லி பேரு. இந்த சனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்துக்குரிய அதிபதி. ஆறாம் இடத்து அதிபதி வந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது நிச்சயம் நல்ல பலன்களை செய்வார். ஆனால் அவர் கேந்திரஸ்தானமான ஏழாம் இடத்துக்குரிய அதிபதியும் கூட. அதே நேரம் இந்த சனி வந்து உங்களுடைய ராசி அதிபதிக்கு பார்த்தீங்கன்னா பகை கிரகம். அதனால நிச்சயம் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை விட கெடு பலன்கள் அதிகம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த கெடு பலன்கள் வந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த இரண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம், அதே நேரம் வாக்குஸ்தானம் கூட. இதனால குடும்பத்துல பாத்தீங்கன்னா நீங்க பேசுற பேச்சுக்கள்னாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு இவர் சனி முயல்வார். ஆகையால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல வந்து நீங்க பேசாமல் அமைதி காப்பது ரொம்ப நல்லது. நீங்க எந்த அளவுக்கு வந்து பேச்சுக்களை அதிகம் பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். அப்புறம் இரண்டாம் இடம் பாத்தீங்கன்னா தனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால உங்களுக்கு வருவாயை வந்து வரவிடாமல் பாத்தீங்கன்னா அந்த சனி வந்து தடுப்பார். இதனாலையும் வந்து உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்வார். ஆகையால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து எவ்வளவு தூரம் செலவுகளை கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா நிச்சயம் வந்து வருமானத்தினால உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதன் மூலமாகவும் குடும்பத்துல பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். அப்புறம் இரண்டாம் இடம் பாத்தீங்கன்னா ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடிய இடம். ஆகையால மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து பெற்றோர்களுடைய மேற்பார்வையிலோ அல்லது ஆசிரியர்களுடைய மேற்பார்வையிலோ இல்லது டியூஷன் செல்வதன் மூலமாகவோ பாத்தீங்கன்னா அவங்களுடைய படிப்புல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இல்லை என்றால் படிப்புல வந்து என்னன்னா தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் இந்த சமயத்துல வந்து மாணவ மாணவர்களுடைய படிப்பு அதே மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து தினமும் வந்து கவனித்துக் கொண்டு இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து இரண்டாம் இடம் பாத்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆகையால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு என்பது இந்த சமயத்தில் தேவை. இதன் மூலமாக ஃபுட் பாய்சன் இந்த மாதிரி எதுவும் வராமல் நீங்கள் தடுத்துக் கொள்ளலாம். அடுத்து இரண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கண் மற்றும் பற்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால ஆரம்பத்திலே வந்து உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் வந்து கண்ணோ இல்ல பற்கள்ல வந்துச்சுன்னா உடனே வந்து டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிறது நல்லது. இதனால பெரிய அளவுக்கான உங்களுக்கு பாதிப்புகளை வந்து நீங்க தவிர்க்க முடியும். அடுத்து முடிந்த அளவுக்கு வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா கண்ணாடி யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் பழகிக்கோங்க. அதே நேரம் வீட்டுல வெளியில இருந்து வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து ஃபேஸ் வாஷ் கொஞ்சம் பண்ணிக்கோங்க.
அதே நேரம் சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொப்பளிக்கிறதுக்கு கொஞ்சம் பழகிக்கோங்க. அதனால வந்து என்னன்னா பற்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் தவிர்க்க முடியும். அடுத்து எட்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா விபத்து, கண்டம், அதே மாதிரி வந்து கோர்ட்டு கேஸை இதை பத்தின குறிக்கக்கூடிய இடம். அதனால சனி அங்க இருக்கிறதுனால வந்து என்னன்னா யார்கிட்டையுமே வந்து வம்பு வழக்குகள் எதுவுமே வச்சுக்க கூடாது. நீங்க அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயம் கோர்ட்டு கேஸ் எதுவுமே செல்லாமல் இருக்கலாம். அதே நேரம் சொத்து பிரச்சனை சம்பந்தமாகவோ இல்லது குடும்பத்துல உள்ள பிரச்சனை சம்பந்தமாகவோ இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்திலையுமே விஷயத்துக்காகவும் வந்து என்னன்னா கோர்ட்டு கேஸ் படி வந்து நீங்க ஏறக்கூடாது. அதே நேரம் வெளியிடங்களுக்கு செல்லும் போது முடிந்த அளவுக்கு வந்து அதிக நேரம் வண்டி வாகனங்களை செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்துல உயரமான இடங்களுக்கு செல்வதையும் தவிர்க்க வேண்டும். அதோட இரவு நேரங்களில் செல்வதை முடிந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டும். ஏன்னா சனி வந்து இருள் கிரகம்ங்கிறதுனால முடிந்த அளவுக்கு இரவு நேரங்களில் பயணம் செய்வதை தவிர்த்தால் நிச்சயம் வந்து விபத்துக்கு சமமான கண்டங்களை வந்து நீங்க தவிர்க்க முடியும். அடுத்து சனியினுடைய மூன்றாம் பார்வை பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல விழுவுறதுனால இந்த சமயத்துல புதிதாக எந்த ஒரு தொழிலும் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. அதே நேரம் ஏற்கனவே நீங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில வந்து புதிதாக எந்த ஒரு விரிவாக்கம் செய்யாமல் இருப்பது நல்லது. இதன் மூலமாக தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்க தவிர்க்க முடியும். சனியினுடைய பத்தாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுகுது. ஐந்தாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால நிச்சயம் பூர்வீக சொத்து சம்பந்தமாக சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லைகளை கொடுப்பார். ஆகையால பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்தா முடிந்த அளவுக்கு வந்து பேசி நீங்க தீர்த்துக்கிறது நல்லது. கோர்ட்டுப்படி ஏறினா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் அந்த சமயத்துல சொத்து சம்பந்தமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா காதலை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காதலர்களுக்கிடையே வந்து விட்டு கொடுத்து போவது நல்லது. அப்படி விட்டு கொடுத்து போனாதான் உங்களுக்கு காதல்ல வந்து சக்சஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படிங்கிறது இந்த சமயத்தில் எந்த ஒரு ஆர்குமெண்ட் வந்து இருக்கக்கூடாது. அதனால நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா தான் உங்களுக்கு காதல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட வந்து நீங்க அனுசரித்து போவது நல்லது. அதே நேரம் அவங்க கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக இல்லாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க கடுமையாக இருந்தால் நிச்சயம் வந்து உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.